அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நவரத்னா அவங்களோட பிறந்த நாளுங்க. அவங்களோட அம்மா தான் வந்து நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் சிக்கன் போட சொல்லி ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அவங்க நீண்ட ஆயுளும் நிறைய செல்வமும் பெற்று வாழணும்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே வாழ்த்துங்க. எனக்கு வாழ்த்த வயது இருக்குதோ இல்லையோ தெரியலங்க. ஆனால் கண்டிப்பாக கடவுள்கிட்ட வணங்குறதுக்கு மனசு இருக்குது. கண்டிப்பாக நான் நம்ம டாக் லவர் எல்லாருமே என்றைக்குமே நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்குவேன் எல்லாருமே. அதே போல் நீங்களும் வந்து வாழ்த்துங்க. உங்களோட வாழ்த்துக்களை நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் வாழ்த்த வாழ்த்த இன்னும் நிறைய பேர் நமக்கு வந்து உணவளிக்க அவங்களோட பிறந்த நாளுக்கு உதவி செய்வாங்க. நீங்களும் உங்களோட ஒத்துழைப்பும் மிகப்பெரிய உதவியாக இருக்கும். உங்களோட வாழ்த்துக்களும் தேவை. ஏன்னா நம்ம சேனலில் இருக்கவங்க எல்லாமே நல்லுள்ளங்கள் மட்டும்தான். டாகை ஆதரிக்கிறவங்க எல்லாமே மிகவும் இரக்க குணமாக இருக்கிறவங்களும் அன்பாக இருக்கவங்களும் மட்டும்தான். அதனால் உங்களோட வீட்டில் பிறந்த நாள் விசேஷ நாள் அன்று நம்ம வீட்டில் இருக்க வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிக்க உதவி செய்யலாம். தயவு செஞ்சு வாழ்த்துங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை தொடர்ந்து தாங்க. இப்போ நம்ம வீட்டில் நாற்பது பிள்ளைங்களுக்கு தாண்டிருச்சு. அதனால் உங்களோட ஆதரவு இருந்தால் மட்டும்தான் இன்னும் நிறைய பிள்ளைங்களை நம்மளோட கணக்கே ஒரு ஆயிரம் பிள்ளைங்களுக்கு நம்ம அடைக்கலம் கொடுக்கணும் ஒரு காலத்துக்குள்ளே, இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே மிகப்பெரிய அளவில் இந்த பிள்ளைங்களுக்கு நல்லது செய்யணும். தமிழ்நாட்டிலேயே நம்மளோடது ப்ளூ கிராஸ் மா மாதிரி வளரணும் அப்படிங்கிறது தான் கனவு. அந்த கனவுக்காக நம்ம ஓடிட்டுருக்குறோம். அந்த கனவுல உங்களோட பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பாக இருந்தால் மட்டும்தான் நம்ம இதில் ஜெயிச்சு வெற்றி பெற முடியும். அதுக்கு உங்களோட ஆதரவும் உங்களோட தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டும் நம்ம சேனலுக்கும் நம்ம நம்பி இருக்க வாயிலா ஜீவன்களுக்கும் தொடர்ந்து ஆதரவும் சப்போர்ட்டும் தாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிற வீடியோ போடுறதுல நீங்கள் நிறைய பேர் வாழ்த்துங்க. கண்டிப்பாக வாழ்த்துனீங்கன்னா தான் அவங்களுக்குமே மனசு ஒரு இதாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். என்னன்னா அவங்க வந்து நீங்கள் எல்லாமே வாழ்த்தணும் அப்படிங்கிறது தான் அப்படிங்கிறனாலையும் ஒரு சிலர் உதவி பண்ணுவாங்க. இந்த பிள்ளைங்க வாயில்லா ஜீவன்களுக்காகவும் உதவி பண்ணுவாங்க. இவங்க வாழ்த்துறது நீங்கள் வாழ்த்துறது எல்லாமே வாழ்த்துனா தான் இந்த மாதிரி வாயில்லா ஜீவனை ஆதரிக்கிறவங்க என்றைக்குமே நீண்ட ஆயுளும் நிறைய செல்வமும் பெற்று வாழ்வாங்க. தயவு செஞ்சு வாழ்த்துங்க.